அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த அல்லாஹ்வை நாம் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது என்றாலும் அந்த அல்லாஹு தாலாவை அறிந்து கொள்ளக்கூடிய சில அத்தாட்சிகளை, அற்புதங்களை உலகத்திலே அல்லாஹு தாலா வைத்து இவைகளை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய மகத்துவமும் அவனுடைய ஆற்றலும் அவனுடைய குதிரத்தும் விளங்கும் என்று அங்காங்கே பல அற்புதங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த அற்புதங்களிலே வானம், பூமி, இரவு பகல் மாறுபடுவது என்று பல அற்புதங்கள் இருக்கின்றது. இவைகளெல்லாம் நாம் சென்ற சுபுவுக்கு பிறகு உண்டான சிந்தனைகளில் நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே நிறங்களை ஆக்கியிருக்கின்றான். நிறங்கள் ஆக்கப்பட்டு இருப்பது என்பது அல்லாஹ்வுடைய அற்புதங்களில் உள்ளது என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான். இந்த உலகம் என்பது நிறங்களினால் ஆனது. பல வண்ண நிறங்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றது. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே ஆறு நிறங்களை பற்றி குறிப்பிடுகின்றான். பல இடங்களிலே ஆறு நிறங்களை குறிப்பிடுகின்றான். ஆனால் நிறங்கள் என்பது ஏழு நிறங்கள் இருக்கின்றது. இந்த ஏழு நிறங்களையும் அல்லாஹு தாலா வானவில்லிலே ஆக்கியிருக்கிறான். அந்த ஏழு நிறங்களில் ஒன்றை மற்றொன்றோடு கலக்குகின்ற பொழுது மற்றொரு நிறம் அதிலிருந்து வெளியேறும். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் அல்வானிக்கும், உங்களுடைய மொழிகளும் உங்களுடைய நிறங்களும் மாறுபட்டிருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அதாவது அல்லாஹ்வுடைய அற்புதம் என்பதாக கூறுகிறான். மனிதர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் மனிதர்களிலே சில நிறங்கள் இருக்கின்றது. கருப்பானவர்கள் சிலர்கள், சிவப்பானவர்கள் சிலர்கள், வெண்மையானவர்கள் சிலர்கள். இப்படி மனிதர்களிலே மூன்று விதமான நிறங்கள் இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு பின்னால் உள்ள மனிதர்கள் அனைவரையும் இந்த மூன்று விதமான நிறங்களுடையவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக இந்த பூமியுடைய பல இடங்களில் பல பாகங்களில் இருந்தும் அல்லாஹ் தஆலா ஒருவித ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்தான். அந்த மண் என்பது சில இடங்களிலே சிவப்பாகவும், சில இடங்களிலே கருப்பாகவும், சில இடங்களிலே வெண்மையாகவும், சில இடங்களிலே அது மஞ்சள் நிறமுடையதாகவும் இருந்தது. இப்படி பல வண்ணமிக்க மண் மண்ணை எடுத்து மனிதர்களை செய்த காரணத்தினால்தான் மனிதர்களிடையே சிலர்கள் கரடுமுரடானவர்களாகவும், சிலர்கள் அமைதியானவர்களாகவும், சிலர்கள் நல்லவர்களாகவும், சிலர்கள் தீயவர்களாகவும், இப்படி பலதரப்பட்ட மனிதர்களாக இந்த உலகத்திலே மனிதர்கள் இருக்கின்றார்கள்.
மனிதர்கள் மட்டுமல்ல, இவ்வுலகத்திலே படைக்கப்பட்ட அனைத்தையுமே அல்லாஹ் தாலா நிறங்களுடையதாக ஆக்கியிருக்கின்றான். பல வகைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, தாவரங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, மலைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளில் கூட நிறங்கள் இருக்கின்றது என்று சூரா ஃபாத்திரிலே அல்லாஹ் இருபத்தி எட்டாவது வசனத்திலே கூறுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து மலையை இறக்குவதை நீங்கள் பார்க்கவில்லையா? பின்னர் நாமே அதனை கொண்டு பலவிதமான நிறங்களுடைய கனிகளை வெளிப்படுத்துகின்றோம். மலைகளிலிருந்தும் வெண்மையானதும் சிவந்ததுமானதும் தன் நிறங்கள் பற்பல விதமான பாதைகளும் சுத்த கரிய நிறமுடையவளாகவும் இருக்கின்றன என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறார். பல வகைகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு பழம் மஞ்சளாக இருக்கின்றது, ஒரு பழம் கருப்பாக இருக்கின்றது, ஒரு பழம் நீல நிறத்திலே இருக்கின்றது, ஒரு பழம் வெண்மையாக இருக்கின்றது. இப்படியாக பல வகைகளிலே நிறங்கள் மாறுபட்டு இருக்கின்றது. தேனிலும் கூட நிறம் மாறுபட்டிருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சூரத்துன் நஹலிலே அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறுகிறான். அல்லாஹு தாலா தேனீக்களுக்கு வகை அறிவித்தான், உள்ளுணர்வு ஏற்படுத்தினான். எப்படி? தேனியே, நீர் மலைகளிலிருந்தும் இன்னும் மரங்களிலிருந்தும் கூடுகளை அமைத்துக் கொள்வாயாக, இன்னும் அந்த கூட்டிலே நீ ஒதுங்கிக் கொள்வாயாக, பூக்களிலிருந்தும் நார்களிலிருந்தும் நீ குளுக்கோஸை எடுத்து உட்கொள்வாயாக என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்தால் போல் யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபும் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ். அந்த தேனீயுடைய வயிற்றிலிருந்து ஒரு விதமான பல நிறங்களுடைய ஒரு திரவம் வெளிப்படுகின்றது. அது குடிக்கக்கூடியவர்களுக்கு நிவாரணமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா தேனை பற்றி அந்த தேனிலே பல நிறங்கள் இருக்கின்றது என்று கூறுகின்றான். அதுபோல மனிதர்கள், விலங்குகள், கால்நடைகள் இவைகளிலும் கூட பல நிறங்கள் இருக்கின்றது என்பதை சூரா ஃபாத்திருடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். மனிதர்களிலே கருப்பு, சிவப்பு, வெண்மையானவர்கள் என்று இருக்கின்றார்கள். வாகனம், அதாவது அதுபோல விலங்கினங்களிலே பல நிறங்களுடையது இருக்கின்றது. ஆடு, மாடு மற்றும் கால்நடைகள் இவைகளிலே பல நிறங்கள் இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். சூரா பக்ராவுடைய ஒரு வசனத்திலே உமன் அஹ்சனு மினல்லாஹி சிபகா, அல்லாஹ்வை விட மிக அதிகமான வர்ணனையை ஏற்படுத்தக்கூடியவர் யார் என்பதாக கேட்கின்றார். இந்த உலகத்தையே அல்லாஹு தாலா வண்ணமயமாக ஆக்கியிருக்கின்றார் என்றால் இந்த நிறத்தின் மூலமாக, இந்த நிறம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதன் மூலமாக மனிதர்களுக்கு அல்லாஹ்வை அறிந்து கொள்ளக்கூடிய பல அத்தாட்சிகள் இருக்கின்றது என்பதை தனது திருமறையிலே பல இடங்களின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்.
அல்லாஹ் தாலா இந்த நிறங்களை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் எதையுமே அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. பார்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாக ஒரே கலரிலே இருக்கின்றது என்றால் நாம் அந்தந்த பொருட்களை அடையாளப்படுத்த முடியாது. அதுபோல மனிதர்கள் நிறங்களிலே மாறுபட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் மனிதர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தாலாவுடைய அற்புதங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எண்ணற்ற பல அற்புதங்களை அல்லாஹ் தாலா இந்த பூமியிலே ஆக்கியிருக்கின்றான். அவைகளை சிந்திக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ஆற்றல் நமக்கு விளங்கும். அல்லாஹ்வுடைய ஆற்றல் எப்பொழுது விளங்குகிறதோ அப்பொழுது நாம் அவனை பயந்து அவனை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக ஆகுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் அவனை வணங்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.